ஐயா வணக்கம். இப்போ நான் வந்து கரூரில் இருக்கேன். ஐ
அது
இவர் ஆதி சாலை, ஆதி சாலை சந்திரன், சாலை சந்திரன் சொல்லுவாங்க, ஆதி சாலை சந்திரன் சொல்லுவாங்க. எனக்கு எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஆரோக்கியத்தை வந்து எப்படி எளிமையாக பெறுவது அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கும் பொழுது யூடியூப்பில் பார்த்து பயிற்சி தெரிஞ்சுக்கிட்டு வந்தார். இப்போ நான் வந்து ஒரு பொறியாளர் வீட்டுக்கு வந்தேன். இங்கே வந்து முப்பத்தெட்டு மையங்கள் உருவாக்குறதுக்காக நான் வந்தேன். அது பார்க்கும்பொழுது வந்து பார்த்தாச்சு. அப்புறம் ரெண்டு மூணு நாள் தங்க, எங்கே போனாலும் ரெண்டு நாள் மூணு நாள் தங்குவேன். சூழல் நல்லா இருந்துச்சுன்னா மூணு நாள் தங்குவேன். கற்றுக்கிறவங்க ஆர்வமாக இருந்தாங்கன்னா மூணு நாள் தங்குவேன். சரி, இன்னும் மக்களுக்கு போய் சேரல அப்படின்னா நான் உடனே அடுத்த ஊருக்கு போவேன். இப்போ சேலம், அப்புறம் அடுத்தது தருமபுரி, இப்படிலாம் போவேன். போகும்பொழுது சரி ஐயா வீட்டை பார்க்கலான்னு வந்து பார்த்தேன். அவருக்கு ஒரு யோசனை சொன்னேன். கீழே பார்த்தீங்கன்னா காற்றோட்டம் குறைவாக இருக்குது, இப்போ மேலே பாருங்கள் அருமையாக இருக்குது, இந்த இடம் போதுமானது குறைஞ்சபட்சம். இது பார்த்தா தெரியுது. இப்போ சொன்னேன், இந்த மாதிரி ஒரு பத்துக்கு பத்தாவது இடம் போட்டு காத்தோட்டத்தில் இருந்து பழகுங்க. காத்தோட்டம் இல்லாதனால நமக்கு பல நோய்கள் வருது. நமக்கு நீரை மருந்தாகவும் காற்றை உணவாக எடுத்து வாழுகின்ற பயிற்சி முறை. அப்படி இருக்கும் பொழுது நாம் ஒரு அடப்பில் இருந்து கற்றுக்க முடியாது. இப்போ நுரையில் அடைச்சிட்டா நம்ம எப்படி ஆரோக்கியமாக இருக்க முடியுமா? இருக்காது. இந்த மாதிரி தான் நமக்கு காற்று தான் ரொம்ப முக்கியம். தண்ணீர் கூட நமக்கு குறைவான தேவை தான். நான் சுவாசம் பண்ணிவிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் நான் சுவாசம் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இப்போ இருபத்தி நாலு சுவாசம் பண்ணும்பொழுது அது தூய்மையாக இருக்கணும்ல.
கண்டிப்பா. அதுதான்
தண்ணீர் என்ன இருபத்தி நாலு குடிச்சிட்டே இருக்க போகிறீங்களே, அது ஒரு ஆ அப்படி சொல்லியிருக்கேன்.
காற்று தான் மெயின்.
அவர் ஐயா முயற்சி பண்ணணும், பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னும் சொன்னேன், வாய்ப்பு இருந்ததுன்னா எங்கேயாவது ஒரு அஞ்சு சென்ட்டு பத்து சென்ட்டு எங்கேயாவது கூட முடிஞ்சால் வாங்கி போட்டு அங்கே போங்க. எப்படி இருந்தாலும் ஒரு அறுபது நூறு தலைச்சம்புள்ளை பொறுப்புக்கு வரும் பொழுது அவங்கள்ட்ட பொறுப்பு கொடுத்துட்டு இவங்க போயிடணும். அதான் இயற்கை முறை.
கண்டிப்பா. அதுதான் உண்மையான ஒரு
ஆமாம், இல்லைன்னா உங்களை வந்து சுளுக்கு எடுத்துருவாங்க, உங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. எப்பயுமே ஒரு குடும்பத்தில் ஒரு முதல் குழந்தை பொறுப்புக்கு வந்துட்டாவே இந்த பொறுப்புல அவங்களுக்கு கொடுத்துட்டு போகிறது இயற்கை நிலை. நீங்கள் அதுதான் உண்மை.
அதுதான் உண்மை.
அது அதுக்கு இயற்கைக்கு மாற எடுத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தையே உங்களை எதிர்க்க ஆரம்பிக்கும்.
கம்பல்சரி மாறிடும், அப்படியே மாறிடும்.
அது அது இந்த வயசு வர வரைக்கும் கம்முன்னு இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு ஆகும்போது உங்களை எதிர்க்க ஆரம்பிச்சிடும் உங்களை.
ஆமாம்,
இது யாரும் தடையே தடையே செய்ய முடியாது.
இதெல்லாம் இயல்பான ஒரு
இயற்கையான முறை அது. தனித்து இயங்குற தன்மைக்கு இது வரும்.
வந்துருச்சு. அதெல்லாம்
இது எட அது அது அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா பொறுப்பெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் தனியாக போயிடணும். அப்போ போய் பாருங்கள், அன்பு அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பா மாறும்.
இது இது இந்த இதை புரிஞ்சுக்கிட்டு எல்லோரும் வரணும். அது விட்டு போட்டு வீட்டுக்குள்ளேயே கொண்டு அறு அறுன்னு அறுக்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. புரியுதா? முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ நான் கூட ஒரு ஏக்கரா வாங்கியிருக்கேன். இப்போ அடுத்த மாதம் ஒரு பத்து ஏக்கர் இடத்துல ரெண்டு நாள் பயிற்சியை வச்சுருக்கேன். எல்லோரும் கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நன்றி.
கண்டிப்பா.